ஒரு பையன் எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பையன் அம்மாவுக்கு எழுதக்கூடிய ஒரு கடிதம். இப்போ நம்ம நாங்கள் எல்லாரும் சுகம், நீங்கள் சுகமானு சொல்லிட்டு சுகம் விசாரிக்கக்கூடிய கடிதம் ஒரு வேதனையை, ஒரு வலியை, ஒரு நொம்பலத்தை அந்த அம்மாவின் கடிதத்துக்கு, அம்மாவுக்கு எழுதக்கூடிய கடிதத்தில் அந்த பையன் பிஞ்சு மனசு பதிவு செய்து, தொழிலுக்கு போகும்போது அவனுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள், அதில் வந்து இவங்க வீட்டில் இருந்தால் கிறிஸ்மஸை எப்படி கொண்டாடுவோம், வீட்டில் இருந்தால் மற்றவங்க புது துணி எடுத்து எப்படி நமக்கு பலகாரங்கள் செய்து தருவாங்க, வீட்டில் ஸ்டார் போடுவோம், வீட்டில் சீரியல் லைட்டு போடுவோம், அப்படி எல்லாம் கனவுல இருக்கக்கூடிய பையன் போட்டில் காவலுக்கு இருக்கிறான், திருவிழாவுக்கு வர முடியலை, கிறிஸ்துமஸுக்கு வர முடியலை. அந்த அந்த வேதனையை தன்னுடைய தாய்க்கு அவன் உள்ளபடியே எழுதுறது தான் அந்த கடிதம். அதில் தன்னுடைய போட்டு உரிமையாளர் எனக்கு அந்த சின்ன பையனுக்கு ராத்திரி நேரத்தில் தொழிலுக்கு போகும்போது கொஞ்சம் கண்ணை சந்துட்டாங்கிறதுக்காக அவனை தூக்கி தண்ணிக்குள், கடல் தண்ணிக்குள்ளால போட்டு ஓடிட்டு இருக்கும்போதே தண்ணிக்குள்ளால வீசினது, அதில் அவன் உயிர் போகக்கூடிய அச்சத்தில் கடந்து உறைஞ்சது, அதுக்கு பிறகு திரும்ப வந்து அவனை தூக்கி போட்டுக்குள்ளால போட்டது, இந்த நிகழ்வுகளை ஒன்றும் தெரியாமல் பதிவு செய்துட்டு, அம்மா அவர்கிட்ட கேட்டுறாதீங்க, கேட்டுட்டீங்கன்னா என்னைய போட்டை விட்டு கரையில் விட்டுருவார், கிடைக்கக்கூடிய அரைப்பங்கும் கிடைக்காது அப்படின்னு உள்ளது மாதிரியான விஷயத்தை உள்ளது உள்ளபடி எழுதக்கூடிய அந்த கடிதம் தான் இந்த நொம்பலத்தில் ஒரு கடிதம். ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறுவன் தன்னுடைய தாய்க்கு எழுதக்கூடிய கடிதம்.